நண்பர்களே, குற்றாலத்துக்கு பக்கத்தில், தென்காசிக்கு பக்கத்தில் குற்றாலத்தினுடைய அழகை ரசிச்சுக்கிட்டே அதில் ஒரு வீட்டை கட்டி இருக்கணும். தினமும் காலையில் குற்றாலம் அருவியிலே போய் குளிச்சு குற்றாலம் தண்ணியிலே சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம நிற்கிற லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் குற்றாலம். டெய்லி வாக்கிங்லேயே காலையில் குற்றாலத்துக்கு போயிட்டு வந்துடலாம். இந்த லொக்கேஷன் முக்குக்கடைன்னு சொல்லுவாங்க, மின்னகர் முக்குக்கடை சொல்லுவாங்க. அந்த டீ கடை ஃபேமஸான கடை. இதுக்கு பக்கத்தில், இதுக்கு ஆப்போசிட் லைன்ல ஒரு 5 சென்ட் பிளாட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் வடக்கு பார்த்த பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. பொதுவாக வடக்கு பார்த்த பிளாட்டு விற்பனை கிடைக்கிறது அபூர்வமாக இருக்கும். வாஸ்துபடி வீடு கட்டுறதுக்கு குற்றாலம் கிளைமேட் என்ஜாய் பண்ணி குற்றாலத்து பக்கத்தில் இருக்கிறதுக்கு தக்கன ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துருவோம். நண்பர்களே, நம்ம சொன்ன இடம் இதுதான். அந்த வீட்டிலிருந்து ஆரம்பித்து பின்னாடி பாருங்கள், நல்ல ஃப்ரண்டேஜ், கிட்டத்தட்ட ஒரு 35 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல நீளம் இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டாக இருக்குது. சுற்றிலும் பாருங்கள் வீடுகள் இருக்குது. தார் ரோடு, அப்ரூவ்டு லேஅவுட்டு, சுற்றிலும் கூடிய வீடுகள்லாம் பாருங்களேன், பெரிய பெரிய வீடுகள். முக்கு கடையை ஒட்டுனாப்பில் இருக்குது. மெயினான லொக்கேஷன். இந்த லொக்கேஷனில் உங்களோட வீடுகளை கட்டுங்க, சூப்பராக இருக்கும். ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க. ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணினாலும் கேட்டுக்கிடுங்க. அட்வான்ஸ் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்டை பாருங்கள். பிடிச்சிருந்துனாக்க லோன் போட்டு வீட்டை கட்டிக்கலாம்.